தாய் தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கங்கள். எப்பவுமே இயற்கை வந்து ஒரு பேலன்ஸ்ல தான் இருக்கும். அதுக்கு ஒரு சமத்தன்மை தேவை. அது அப்பதான் அது வந்து எக்ஸிஸ்ட் ஆக முடியும். அதே மாதிரி தான் அரசியலும். அரசியல் வந்து ஒரு பக்கம் ஒரு அநீதியான பாதையில, ஒரு அறமற்ற ஒரு பாதையில, ரொம்ப கொடுமையான ஒரு பாதையில ஒரு வந்து அரசியல் போய்கொண்டே இருக்கும்போதுக்கு அதுக்கு எதிரான ஒரு சிந்தனை தலைமுறை தலைமுறையா உருவாகி வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு நாளைக்கு ஒரு வலிமை அடையும். இந்த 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 இதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு ஒரு வலிமை அடைஞ்சு அந்த இடத்த வந்து இந்த இந்த இதை சமன்படுத்தும். அதுதான் இயற்கையின் விதி. அரசியல் விதியும் அதுதான். இயற்கையின் விதிக்கு மாறாக எந்த ஒரு இயக்கமும் இருக்க முடியாது. அரசியலுங்கிறது ஒரு இயக்கம். அது வந்து இயற்கையின் நீதிப்படி தான் நடக்கும். அது வந்து ஒரு பேலன்ஸ்டு நேச்சரா தான் இருக்கும். அதனாலதான் நீங்க கம்யூனிசம் ஏன் சாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. கம்யூனிசம் ஒரு அழிக்க முடியாத சித்தாந்தம் அப்படின்னு ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, அது வந்து உங்களால நீங்க அரசியல் மேடைகள்ல இருந்து இல்ல ஒரு அரசியல் கட்டமைப்புல இருந்து ஒரு அரசுக்குள்ள இருந்து நீங்க கம்யூனிசத்தை வெளியே இருந்துடலாம். ஆனா வந்து மனிதர்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதானே உண்மையான அரசியல். வந்து வாக்குப்பெட்டியில வந்து விழுகிற அரசியல்ங்கிறது ஒவ்வொரு மனிதனின் சிந்தனையும் தானே. இப்ப இந்த இந்த சமன்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் ஒவ்வொரு தேர்தலும். ஒவ்வொரு தேர்தலுமே இயற்கை வந்து நம்ம சிந்தனைக்கு, நம்ம சிந்தனையால என்ன செய்ய முடியும் அப்படிங்கறத ஒரு தனிமை. என்னடா சில ஆட்களுக்கெல்லாம் சில எண்ணங்கள் வரலாம் ஒரு கட்டத்துல, என்னடா என்னடா வாழ்க்கை இது, நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியலையேன்னு சொல்லும்போது அந்த ஒத்த ஓட்டை வச்சு உங்களால வரலாற்றையே மாற்றி படைக்கிற அளவுக்கு வலிமை உள்ளது உங்களுடைய சிந்தனை. உங்களுடைய சிந்தனை தான் உங்க வாக்கு, உங்க வாக்கு தான். அப்போ உங்க சிந்தனையை எவ்வளவு தெளிவா வச்சுக்கணும், எதன் பக்கம் நிக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நுட்பமா ஆராய்ந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க சீமான் அவர்கள் அவரு முன்வைக்கிற தமிழ் தேசிய அரசியலை, அதுல வந்து அவர் என்னதான் பிரச்சனைன்னு கடைசியா வந்து நிக்கிறாங்க. இந்த மாதிரி திருமாவளவன், திராவிட சித்தாந்தத்தை ஆதரித்து பேசுறவங்க எல்லாம் என்ன ஒரு இடத்துல வர்றாங்க அப்படின்னா, அதுலயும் முக்கியமா திருமாவளவன். நம்ம என்னைக்குமே அவரை வந்து ஒரு அண்ணன், அவரு ஏன்னா அவர்கிட்டயும் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்த திராவிடத்தை எதிர்த்த ஒரு வாக்கு வங்கிகள் தான் இருக்கு. ஆனா உண்மையிலேயே சொல்ல போனா நீங்க பண்றதெல்லாம் தமிழ் மக்களுக்கு பண்றது, திருமாவளவன் அவர்கள்லாம் பண்றது பச்சை துரோகம் தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு நீங்க வட மாவட்டங்கள்ல உங்களுக்கு அந்த சஸ்டனன்ஸ் ஒரு கிரவுண்ட்ல இருக்கு அப்படின்னா, நீங்க தலைவர்கள் உருவாகி வந்துட்டீங்க, இவ்வளவு பெரிய கட்சின்னா நீங்க எந்த அரசியல் நோக்கத்துக்காக இவங்க கூட எல்லாம் கூட்டணி வச்சீங்களோ அந்த ஒற்றுமையை இதுக்கு முன்னாடி நீங்க ஏற்படுத்தி காமிச்சிருக்கணும்ல. களத்துல நீங்க அதுக்குண்டான அரசியலை நீங்க மனமாற செஞ்சுக்கணும்ல. ஆனா நீங்க அதுக்கு பதிலா என்ன பண்ணீங்க? உங்களுக்கு அரசியல் வெற்றி தான் முக்கியங்கிறதுனால உங்களை அந்த அந்த ஏரியால உங்களோட யூட்டிலிட்டியே அவருக்கு என்ன, ஸ்டாலினுக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த வட மாவட்டங்கள்ல திருமாவளவன் அவர்களா பிஎம்கே வந்து எதிராக ஒரு கன்சாலிடேஷனுக்கும் நீங்க அவங்க பண்ற தப்பெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. திருமாவளவன் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. எல்லாரையும் பிஜேபி சனாதனன் கொள்கை ரீதியா பேசுறதுக்கு திருமாவளவன், அதே மாதிரி சீமான் அவர்களை அடிக்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சி அடிக்கிறதுக்கும் திருமாவளவன் அப்படின்னா நீங்க எடுத்து வைக்கிற லாஜிக்ல, நீங்க எடுத்து வைக்கிற விமர்சனங்கள்ல சொத்த சொத்தையா நீங்க வந்து இந்த இவரு நித்யானந்தா கூப்பிட்டு வச்சு E = MC² சொன்ன மாதிரி பட்ட வாதங்கள்லாம் நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்களை இந்த அடுத்த ஒரு தலைமுறையை கூப்பிட்டு வச்சு அதனாலதான் அதை தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க மேடையில என்ன பேசுறீங்க அப்படின்னா, சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம், சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம்ங்கிற ஒரு முழக்கத்தை நீங்க வைக்கிறீங்க. அதை வந்து உங்க சத்யராஜ் அவர்கள், சீமான் அவர்கள் வந்து தலைவரேன்னு அழைக்கக்கூடிய மணிவண்ணனோட எல்லாம் நெருங்கி பழகக்கூடிய ஒரு ஆளு. நம்ம சீமான் அவர்களுக்கும் அவரு ரொம்ப பழக்கம். ஏன்னா பல இடங்கள்ல அவர் அதை குறிப்பிட்டு பேசியிருக்காரு சத்யராஜ் அவரோட பயணங்கள் எல்லாம் பத்தி. அப்ப நீங்க அவர் என்ன சொல்றாரு, அவரும் இதை வந்து திருமாவளவனை எல்லாரும் எந்திரிச்சு கை தட்டுங்கன்னு அப்படியே திருமாவளவன் அதை ரொம்ப ஒரு உற்சாகமா அதையும் கொண்டாடுறாரு. சாதி ஒழிப்புன்னு பேசுனா எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம் அப்படின்னா, நீங்க வரலாற்றின் ஒரு பகுதியை எப்படி நீங்க மறைக்க முடியும்? உங்களுக்கு நீங்க எல்லாமே வரலாறுங்கிறது வந்து தலைமுறை தலைமுறையா அது வந்து உண்மையா நடந்து வந்த விஷயங்கள். நீங்க வரலாற்று பாதையில பயணிச்சாதான் நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்களேன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியும். நம்மளை சுத்தி இவ்வளவு இயக்கங்கள் நடந்து, இவ்வளவு இப்ப ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனு, நீங்க ஆதி காலத்துல இருந்து இன்னைய வரைக்கும் மனுஷன் உங்களுக்கு முதல்ல சர்வைவல் தான் அவனோட ஆதி மனிதனுக்கு. ஒரு நாள் கடத்திடணும் எப்படியும். அவன் வந்து எந்த ஒரு மிருகத்துக்கு இரையாயிடக்கூடாது, எந்த ஒரு இயற்கையின் உபாதைக்கும் ஆளாயிடக்கூடாது, அன்றைய நாளை கடத்திடணுங்கிறதான் சர்வைவல். இப்பவும் அதுதான் சர்வைவல். இப்பவும் நீங்க என்னன்னா, நமக்கு வரக்கூடிய இயற்கை சீற்றங்களையும் நமக்கு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியறதுக்காக தான் நீங்க நம்ம வந்து நமக்கு முன்னாடியே உருவாகி போறதுகளை நோக்கி நம்ம படையெடுத்து போயிட்டு இருக்கோம். அதுக்கு தேவையான ஆற்றலை தான், அந்த எனர்ஜியை தான் வந்து நம்ம இந்த பூமியில இருந்து எடுத்து எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கோம். இது ஒரு தாட், இது ஒரு தாட் ப்ராசஸ். கன்சியூமர் அந்த இயற்கைங்கிறது இதை பயன்படுத்தி இந்த இருக்கிற எனர்ஜியை ஃபுல்லா பயன்படுத்தி நமக்கு முன்னால என்ன நடந்திருக்குங்கிறத கணிச்சு நம்மளை நம்ம பாதிப்போம். நமக்கு சுனாமி வந்தா முன்னாடியே தெரியுதா, நமக்கு இயற்கையில இந்த நிலநடுக்கங்கள்லாம் வரப்போகுது, அதை வரப்போகுதுன்னு சில இடங்கள்ல தவறியது. ஆனா பெரும்பான்மையா வந்து இந்த மாதிரி வரப்போகுதுங்கிறத ஒரு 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 காற்றல் நம்மளை காத்துக்கிறதுக்கு முன்னாடி டெக்னாலஜி தானே கண்டுபிடிச்சு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் சர்வைவல். அது இப்போ அப்பவும் ஆதி மனிதனுக்கும் அதுதான் சர்வைவல், இப்போ இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் அதுதான் சர்வைவல். அது வந்து அதுக்குள்ள எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு நேர்மையான வளர்ச்சியா இருக்கணும், ஒரு பேலன்ஸ்டு வளர்ச்சியா இருக்கணும், ஒரு சமன்பட்ட வளர்ச்சியா இருக்கணும். ஏன்னா நீங்க சிந்தனை, உங்களுக்கு இயக்கம், உங்களோட அறம் சார்ந்த சிந்தனைகள் எல்லாமே அது அந்த சிந்தனைகளும் ஒரு தனி ஒரு பிளாட்ஃபார்ம். நீங்க எப்படி வந்து எக்ஸிஸ்டன்ஸ் இந்த மாதிரி நீங்க உங்க சிந்தனை வந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்கும், அதுக்கு சாவே கிடையாது. உடலுக்கு தான் ஒரு அழிவு ஏற்படுமே தவிர உங்க சிந்தனைகள் வந்து வாழ்ந்துகிட்டே தான் இருக்கும். அது வந்து நீங்க கொஞ்சம் போக போக தான் புரியும். அது ஒவ்வொரு விஷயங்களா போக போக தான் கொஞ்சம் உங்களோட அறிவு விரிவடையும் போதும் உங்களோட தேடல் அதிகமாகும் போதுதான் உங்களுக்கு அந்த அந்த சில கான்செப்டுக்குள்ள நம்ம வரணும் அப்படிங்கிற மாதிரி தோணும்போது, இதுதான் நீங்க வந்து எப்படி நம்ம முன்னோக்கி போகணும்னா பின்னோக்கி பின்னோக்கி நடந்துதான் நம்ம வந்து அந்த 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 தொடர்புகளை எடுத்து அங்க இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் முன்னாடி போக முடியும். எப்படி வந்தோம் தெரிஞ்சாதான் எங்க போயிட்டு இருக்கோங்கிறதே கணிக்க முடியும். இது ரெண்டு ரெண்டு சிந்தனை. ஒண்ணு சிந்தனை, இன்னொன்னு செயல்படுறது. செயல்படுறதுக்கு தான் எல்லா எனர்ஜியும் பயன்படுத்துறோம். நம்ம வந்து நியூக்ளியர் அது இதுன்னு எல்லாம் ஒரு எனர்ஜி சோர்ஸ் இருந்தா தான் இவ்வளவு ப்ரொப்பலாகி வெளியே போக முடியுது, அடுத்த நமக்கு முன்னாடி போக முடியுது காலத்தை. அதுதான் அந்த டைம் டிஃபரன்ஸ். நமக்கு முன்னாடி இயங்கி போயிட்டு இருந்ததுகளை நோக்கி படையெடுத்து போறது, கிரகங்களை நோக்கி படையெடுத்து போறது. இதுல வந்து நீங்க அந்த அந்த பாதையில தான் நடந்து வந்திருக்கோம். அப்ப இது எல்லாமே ஒரு வரலாற்றின் பாதை. இது வரலாற்றின் பாதையில நீங்க ஒரு விஷயத்தை அழிக்கணும்னு சொல்றீங்க. நீங்க அழிக்கணும்னு சொல்ல வேண்டிய முழக்கம் மேடையில நீங்க அந்த முழக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு அரசியல் மேடையில நீங்க வைக்கும்போது சாதி ஒழிப்புன்னு, சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம்னு சொல்றீங்க. அது மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனமான முழக்கம். அது மிகப்பெரிய ஒரு கண்டிக்கத்தக்க வேண்டியது. ஏன்னா சாதி ஏற்றத்தாழ்வு தான் ஒழிக்க வேண்டிய விஷயம். சாதியை நீங்க ஒழிக்கவே முடியாது. வரலாற்றின் பாதையை நீங்க அழிக்கவே முடியாது. அந்த சிந்தனை வந்துகிட்டே தான் இருக்கும். அவன் யாரு, என்ன ஏது, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா, என்ன இன்ஃபர்மேஷன், அது ஏன் அப்படி இருந்தா, நீங்க கீழடி வரைக்கும் அதை தாண்டி அப்படியே போயிட்டே இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும். நீங்க அப்ப எப்படி வாழ்ந்தா அது வந்து அதுக்குள்ள ஏற்றத்தாழ்வு தான் இருக்கக்கூடாது. மனுஷன் அப்பவும் சர்வைவலுக்கு தான் இருந்தான், இப்பவும் சர்வைவலுக்கு தான் இருக்கான். அந்த சிந்தனை தான் எல்லாருக்குமே இருக்கணுமே தவிர ஒருத்தனை ஒருத்தனை ஏய்க்கிற அளவுக்கு, ஏமாத்துற அளவுக்கு ஒரு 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 சிஸ்டத்துக்குள்ள நம்ம இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் வந்து அந்த அது ஒரு சமன் வரணும். கம்யூனிசத்தை அதான் சொல்லுவாங்க. கம்யூனிஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஈக்விட்டிக்கான போராட்டம் வந்து நடந்துகிட்டே இருக்கும். சமத்துவத்துக்கான போராட்டம் வந்து ஒரு இயக்கம். அது வந்து ஒரு முற்று பெற்றாது. அது எப்பவுமே இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். எந்த பக்கம் நிக்க போறோங்கிறது தான் முக்கியம் உங்களுக்கு. சாதிய ஏற்றத்தாழ்வு, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் தாழ்த்தி பார்க்க கூடாது. அதுக்குண்டான விஷயங்களை நீங்க திருமாவளவன்ட்டே நீங்க சாதி ஒழிப்பு தமிழ் தேசியங்கிற முழக்கத்தை திருமாவளவன் வைக்கும்போது அதுக்குண்டான வரையறை நீங்க என்ன என்ன ஒரு செயல்முறை வச்சிருக்கீங்க ஜாதி ஒழிக்கிறதுக்குன்னு கேட்டா அவர் என்ன பதில் சொல்லுவான்னு தெரியாது. இது வரைக்கும் அந்த கேள்வி அவர் யாரும் கேட்டதில்லை. நீங்க கேட்டா என்ன சொல்லுவாரு? சமூக நீதி அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாரு. அதுதான் நான் எதிர்பார்த்தேன். என்ன என்ன சொல்ல போறாரு? சாதி எப்படி ஒழிப்பீங்க? அது எப்படி நீங்க வரலாற்றின் பாதையை சில பக்கங்கள் அப்படியே பிடிக்கிறீங்க? நம்ம வடுக்கள் தெரியணும், நம்ம எங்க எழுந்தோம் எங்க விழுந்தோம், இது எல்லாமே தெரிஞ்சாதானங்க நீங்க வந்து அந்த மொத்த உண்மையும் நமக்கு தெரிஞ்சாதானே முன் அந்த அந்த காயங்கள் பட்ட இடத்துக்கு போனாதானே சரி செய்ய முடியும். அதுதானே அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு, அது ஏன் நடந்திருக்கு, அதை அந்தந்த சம்பவங்கள் எவ்வளவு பெரிய வடுக்களை உருவாக்கி இருக்கு, அதுக்குண்டான இதெல்லாம் கடந்து வர்றதுக்கு வந்து நமக்கு சிந்தனை தானே விரிவடையணும் உங்களுக்கு. அதுக்குள்ள போய் நீங்க நச்சு கலக்கிற மாதிரி நீங்க ஒரு நீங்க நான் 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 பச்சையாவே கேட்கிறேனே, நீங்க ஒரு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் உட்கார்றவரு, இந்த மாதிரி ஆர்டிஓ ஆஃபீஸ்ல லஞ்சம் கொடுத்து உள்ள போற வேலைக்கு போறவங்க, பொசிஷன் எடுக்கிறவங்க, காவல்துறையில இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு பண்றவங்க, பெரிய பெரிய அளவுக்கு கம்பெனிகள்ல வந்து முறைகேடு செய்யறவங்க, இவங்க எல்லாருக்குமே என்னன்னா, நீங்க உங்க வீட்டுல உங்க சட்டப்பையில இருந்து உங்க பையனையோ பொண்ணையோ திருட விடுவீங்களா? அது நீங்க ஒத்துப்பீங்களா?
நீங்க அது அது அதை நீங்க கண்டிப்பீங்கல்ல. அப்படியுமே நீங்க தொடர்ச்சியா திருடங்களையா நீங்க வளர்ப்பீங்க? நீங்க உங்க வீட்டுல உங்க சட்டப்பையில இருந்து ஒரு திருடக்கூடாதுன்னு நீங்க நினைப்பீங்களா? அதே மாதிரிதான் நீங்களும் இருக்கணும் மக்கள்கிட்டயும். உங்களுக்கு அது நீங்க அந்த உங்களுக்கு ஒரு பச்சை மனுஷன் எல்லா எல்லா இதையும் திறந்துட்டு நீங்க உங்களுக்கு உங்களோட ஆஃப் ஸ்பிரிங், உங்களோட அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன சொல்லிட்டு போறீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. அது எப்படி அதை ஏத்துக்க, அது எந்த ஒரு விதத்துல ஏத்துக்க முடியாது. என்னால இந்த மாதிரி உணர்ற விஷயங்கள் களத்துல நீங்க அனுபவிக்கிற விஷயங்கள் அன்றாக ரத்தமும் சதையுமா அந்த நம்ம ரத்த உறவுகளே அனுபவிக்கிற விஷயங்களை சொல்லும்போது அவங்களுக்கு எனக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியமோ, இந்த நிலைமையை மாற்றி சொல்ல வேண்டிய அவசியமோ, அரசு என்ன என்ன அளவுல இயங்குதுன்னு தெரிய வர விஷயங்கள்லாம் வந்து உண்மையில ரொம்ப வருத்தம் அளிக்கிற மாதிரி தான் இருக்கு. அது மாதிரி நம்ம நேர்ல போய் பார்க்கும்போதும் சரி, நிறைய விஷயங்கள் இது இது என்ன சொல்றது, இதுக்கெல்லாம் எதிரான ஒரு ஒரு சிந்தனை உடையவர்களுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது. அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து சுதந்திரமா இயங்குறதுக்கு இந்த அனைத்து இப்ப நடந்துகிட்டு இருக்க முறைகேடுகளை முழுக்க எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு வலிமையான சக்தியா வளர்ந்து வர்றாரு நாம் தமிழர் கட்சி. நீங்க இதை நீங்க திராவிடத்தை நீங்க ஊடகங்கள்ல உட்காந்து என்ன நீங்க உருவாக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? திருப்ப நீங்க இவரு சீமான ஒதுக்கிட்டு தான் நீங்க எல்லா சர்வேயும் எடுக்கிறீங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு அநியாயமான செயல். நீங்க நாம் தமிழர் கட்சியை ஒதுக்கி வச்சுட்டு தான் சர்வே போடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. இது இவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒரு ஆளுங்கட்சியை நீங்க பயிற்சிக்கு விரும்பலை அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவு தூரம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க எல்லா இயக்கங்களையும், எல்லா பிஸ்னஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆளுங்கட்சி எதுவும் பண்ண முடியாது. அதை நீங்க குறை சொல்ல முடியாது. ஒரு சட்டம் இப்போ நீ களத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு தேடல் இருந்ததுன்னா நீ எப்படியும் தெரிஞ்சுப்ப. அது அவனோட பிரச்சனை இல்லை. ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாந்துட்டு தான் இருப்பாங்க. அதனால நம்ம நம்ம சிந்தனையை விரிவடைத்து நம்ம நம்ம உணர்ற விஷயங்கள், நம்ம பார்க்குற விஷயங்கள், நம்ம நம்புற விஷயங்கள், ஏன்னா அவங்க பக்கங்களும் நியாயங்கள் இருக்கும். அதுக்கு உண்டான நியாயங்களை அவங்களும் எடுத்து வைப்பாங்க. அதை வச்சுதான் மக்கள்கிட்ட அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு எதிரான ஒரு சிந்தனை உருவாகி வந்துகிட்டு இருக்கு. நீங்க இப்போ நாம் தமிழர் கட்சி தனியா நின்று இவ்வளவு தூரம் ஒரு வாக்கு விழுக்காடு எடுத்திருக்கு அப்படின்னா அந்த சிந்தனை முழுக்க முழுக்க என்ன, அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரியாதா இந்த இந்த ஓட்டம் வந்து தூரமானது, இந்த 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 பாதையில நின்னாதான் இதுக்கு எதிராக அவங்களும் வந்து இந்த மாதிரி உணர்ந்து வந்தவங்க தான். ஏன்னா அதுல தாக்கு பிடிக்க முடியாதவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வருத்தமும் இருக்கு. அதுல நிறைய பணச்செலவு போட்டு சில சில இடத்துல அதாவது துரோகங்கள் கூட நடந்திருக்கலாம், நமக்கு தெரியாது அதுல என்ன விஷயங்கள் நடக்கும் களத்துல அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல் கட்சியில பெரிய ஜனநாயக அமைப்பாகும் போது இந்த மாதிரி இருக்கிறது வழக்கம்தான். அதனால நீங்க இந்த இது அவரு கடைசியா எடுத்த ரெண்டு விஷயங்கள் வந்து நீங்க கண்ணு முன்னாடியே பாக்குறீங்க. அது ஒரு ஒரு அந்த காலத்துல அவர் சொல்றாருல்ல, நீங்க இன்னைக்கும் பாருங்க அந்த பெரியார் விஷயத்துல அவர் வந்து ஸ்டாண்ட் அப்படி வைக்கிறாரு, கூர்மையான விமர்சனங்களை வைக்கிறாரு. அவரு அம்பேத்கரையும் பெரியாரையும் நீங்க ஒப்பிடவே முடியாதுங்கிறாரு. நிறைய விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போறாரு. அவர் வந்து அந்த அவரோட ஏதோ ஒண்ணு அந்த அந்த அவர் செய்யணுன்ற ஒரு விஷயத்த தேர்தல் அரசியல் என்ன செய்யறாரு, அம்பேத்கர் வழிப்படி செய்யறாரு. உங்களுக்கு நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் பண்ண இயக்க அரசியலாக இருந்தா தான் பண்ண முடியும், நீங்க தேர்தல் அரசியல் இந்த மாதிரி ஒரு தமிழ் அரசியல் எடுத்து வச்சீங்கன்னா அது ஒரு ஆன்டி நேஷனலிசமா பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாரும் விமர்சனங்களை எடுத்து வைப்பாங்க. நீங்க ஒரு மொழி அடிப்படையிலேயே பல விரோதங்கள் உருவாகுது அப்படின்னா என்னன்னா, இவங்க யாருமே சீமான் அவர்களை வளர விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு இயக்கம் வந்து களத்துல இருக்குங்கிறது தான் பார்வை. நீங்க இந்த பக்கமா அந்த பக்கமா அதுதான். நீங்க இது ஜெயிக்கிறது தோக்குறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நீங்க எந்த பக்கம் நின்று வந்து அந்த சமன்படுத்த போற இயற்கையின் விதியை கடைபிடிக்க போறோங்கிறது தான் வந்து இங்க பார்க்கணும். நீங்க ஒரு ஒரு ஆன்மீகமா நீங்க சிந்திச்சு பார்த்தாலும் சரி, எந்த ஒரு விதத்துல நீங்க கடவுளை பின்பற்றுறவங்க, நீங்க எனக்கு எனக்கு இப்படி கூட சில நேரங்கள்ல தோணி இருக்கு. பெரியார் அவர்கள் சரி ஏதோ ஒரு நோக்கத்துல அவரு பண்ணாரு, சில விஷயங்களை பண்ணாரு. இந்த இந்த வீட்டுக்குள்ள எலி புகுந்தா வீட்டை கொளுத்துற கதையாக அவர் பண்ணிட்டாரு. அதுக்கு நோக்கம் இருந்தா நோக்கம் இல்லாததெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து அவர் வாழ்ந்த நேரம் வேற, அவர் வாழ்ந்த கட்டங்கள் வேற, அவர் இருந்த சூழ்நிலைகள் வேற. அந்த அந்த நேரத்துல நம்ம இருந்து அதை உணர்ந்து பார்க்க முடியாது. அதுல ஒரு அப்படி ஒரு கட்டம் இருக்கு. அதனால நீங்க அவர் செஞ்ச விஷயங்களை வந்து இப்போ சரியான இப்ப இருக்கிற கண்ணோட்டத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை இதனால இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு என்னென்ன பாதகம் நடந்திருக்கிறதா அதை மட்டும் தான் எடுத்து விமர்சிக்கிறாரு அவரு. நீங்க பெரியாரும் அப்படி செஞ்சவர் தான், அம்பேத்கர்கிட்ட அந்த அந்த சட்ட அமைப்புல ஒரு பகுதியை மட்டும் எடுத்து கொளுத்துனவர் தான் அப்படிங்கிறத நீங்க பெருமையா பேசுறீங்க. அதே இதை சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்கள் சொன்ன சில விஷயங்களை வந்து ஏத்துக்க முடியாது, ஒரு சில விஷயங்களை தான் ஏத்துக்க முடியும். அதுல பெரும்பான்மையானது வந்து இந்த இந்த அரசியலுக்கு எதிரான கருத்துக்களை நிறைய சொல்லியிருக்காரு. தமிழ் தேசிய அரசியலின் கருத்துக்களுக்கு எதிராக நிறைய சொல்லியிருக்காரு, நிறைய பேசியிருக்காரு. அதனால வந்து அத அவரை வந்து எங்களுக்கு பேச முடியாது, ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறாரு. அதுல அவர் உறுதியா இருக்காரு. உங்களுக்கு நீங்க அவரு அதை ஏத்துக்கிற மக்கள் அவருக்கு பின்னால் நிக்க போறாங்க. அவங்க வந்து 8 விழுக்காடுக்கு மேல வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பெரியாரை கடந்து வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து அங்க அங்க இருக்கு. அதன் வடிகாலாக வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கு. இப்போ இவரு விஜய பல பேர் எப்படி கட்டமைக்க பாக்குறாங்க அப்படின்னா, அதிமுக அதாவது திராவிட, அதாவது இங்க அதிமுக திமுக கட்சினால களத்துல நிறைய நிறைய பேர் உருவாகியிருக்காங்க. அவங்களுக்கு கருத்தை பேசுறதுக்கும் அவங்களுக்கு உண்டான, ஏன்னா அவங்க நிறைய பேர் பிஸ்னஸ் பீப்புளா இருப்பாங்க, அவங்களால செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கும், அவங்களுக்கு உண்டான விளம்பரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும், அவங்களுக்கு உண்டான இப்போ வசதி வாய்ப்பு நிறையா இருக்கும், செல்வாக்கு நிறையா இருக்கும். அதனால எல்லாருமே பயன்பட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க யாருமே இந்த பாஜகவை விரும்பல. பாஜக வந்து எடுத்து வச்சுட்டு நீங்க விஜயை கொண்டு வந்து நீங்க திருப்பி அதை ஒரு பலமான கூட்டணியா அமைச்சு நீங்க எடப்பாடி கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கருத்துருவாக்கம் பண்றாங்க. அந்த இடத்துல விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்க களத்துல நீங்க அப்போ வந்து சீமான் அவர்களை எந்த அளவுக்கு விஜயை வச்சு மட்டம் தட்டணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு விவாதங்கள்லையும் பாக்குறீங்க. அவருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, இவங்க நாம் தமிழர் கட்சி எவ்வளவு புறக்கணிக்கப்படுதுன்னு பாக்குறீங்க. இப்ப இதுக்கு இயற்கையாவே களத்துல நீங்க இதெல்லாம் மக்களுக்கு தேவை உருவாகிக்கிட்டே இருந்தா, நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கக்கூடிய அரசியலின் தேவை மக்களிடம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருந்தா அந்த கட்சி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்குண்டான தேவையை உருவாக்குறீங்களா இல்லை அதுக்குண்டான தேவையை குறைக்கிறீங்களாங்கிறதெல்லாம் நீங்க எதிர் அரசியல் செய்ய முடியும். இனிமே நீங்க அதை தாண்டி நீங்க எதுவுமே செய்ய முடியாது. நீங்க ஒரு அறவழி அரசியலை வந்து மக்களிடையே புகுத்த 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 தான் அதுபடி நடக்கிறதுக்குண்டான தேவையும் உங்களுக்கு உருவாகும். அதுக்குண்டான மாற்றங்களை நீங்களும் செஞ்சு வந்துக்கிட்டே இருக்கணும். அது நீங்க மக்களிடம் அம்பலப்படும் போது, அப்படி செய்யறது இல்லைன்றத அம்பலப்படும் போது இயற்கையாகவே மக்களின் மனநிலை மாறும். அந்த மாறக்கூடிய காலம் வளர்ந்து வந்துகிட்டு இருக்குங்கிறதுக்கு ஒரு ஒரு விஷுவல் எய்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு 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 நிதர்சனமான கண் முன்னாலே நீங்க உங்களுக்கு இருக்கிற ரிசல்ட் ரிப்போர்ட் மாதிரி தான் அந்த அங்கீகாரமும் இப்போ சின்னம் வரைக்கும் கிடைச்சிருக்கு. அவர் அரசியலையும் வந்து ரொம்ப கூர்திட்டுக்கிட்டே இருக்காரு. அந்த சுதந்திரம் தான் ஒரு மனிதனுக்கு வந்து மிகப்பெரிய சொத்து. நீங்க சுதந்திரம் இப்ப திருமாவளவன்லாம் நீங்க சீமான் அவர்கள் சொல்ற கணக்குப்படி பாத்தீங்கன்னா அவர் மேடையில சொன்னதுதான், கருணாநிதி அவர்கள் வீட்டுல முறவாசல் பண்ணி கஞ்சி குடிக்கிறவன்லாம் அந்த அளவுக்கு அவர் வந்து டைரக்ட் அட்டாக் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து பிராண்ட் பண்றாரு. ஸோ நீங்க அதை தாண்டி அவர் பண்ற பொலிட்டிக்கல் அட்டாக்கையும் தாண்டி பாத்தீங்கன்னா நீங்க எடுத்து வைக்கிற வாதங்களை நீங்க வரலாற்றின் சில பக்கங்களை கிழித்து போடு அப்படின்றீங்க. அதுல இருக்கிற வழிகளை நீங்க வந்து மக்களிடம் வந்து உணர்த்தி அதுல அதனால நன்மை என்ன நடந்திருக்கு, அது அப்படி இல்லாம ஒன்னா நின்னா என்ன நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத வந்து நீங்க பாசிட்டிவா நீங்க எடுத்துட்டு போவே இல்லை தலைவர்கள். நீங்க உங்க அரசியல் ஆதாயத்துக்காக அந்தந்த இடத்துல எதிரெதிர் கூட்டணிகள்ல நின்று நீங்க மக்களை ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள மோத விட்டீங்க. அவங்களோட சிந்தனைகளை திசை திருப்பி அங்கேயும் நீங்க மண்டையை தானே கழுவுறீங்க, நீங்க செய்யறதானே அங்கேயும். நீங்க ஒரு கொள்கையை சொல்றீங்க, நீங்க அங்கேயும் உங்களை வந்து மூளை சலவைங்கிறது மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயங்களையா அதுதானே நீங்க சொல்றீங்க. மக்கள்னா பொது வழியில எடுத்து வைக்கிறீங்க. நீங்க எடுத்து வைக்கிறதுக்கு என்ன காரணம்? நீங்க சொல்றதை அவங்க ஏத்துக்கணுங்கிறத உங்களை அடிச்சு விரட்டணும்னா நீங்க பேசுவீங்க. அப்புறம் யாரு சொல்றது வந்து மக்களிடம் ஏற்பு அதிகமாக இருக்கிறதோ அதுக்கு ஏற்றவாறு அரசியல் மாறும், அதிகாரங்களும் மாறும். நீங்களும் சிந்திச்சு பாருங்க. வாழ்க வளமுடன்.